அனைவருக்கும் வணக்கம். இப்போ நானும் என்னுடைய நண்பன் அருணும் எங்கே போய் கொண்டிருக்கோம்னா Tsunami நினைவாலயத்துக்கு போய் கொண்டிருக்கோம். ஏனென்றால் இன்றைய நாள், இன்றைய இதே நாளில் அந்த நினைவை சொல்கிறேன். கிட்டத்தட்ட இருபது வருடங்கள் ஆயிட்டு இன்றைய இதே நாளில் வந்து Tsunami வந்து முல்லைத்தீவு மாத்திரம் இல்லாமல் இலங்கையில பல கரையோர பகுதிகளில் வந்து அடித்து பல்வேறுபட்ட உயிரிழப்புகளும் சொத்திழப்புகளும் நடந்ததும் உங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும். இதில் வந்து இப்போ அருண்ட சொந்தம் என்றாலும் சரி, எங்களோட சொந்தம் எங்களோட சொந்தம் என்னன்னு இப்போ நாங்களே கிட்டத்தட்ட என்னோட அம்மா என்றாலும் சரி, எங்களோட குடும்பமே இதில் வந்து பாதிக்கப்பட்டது. Tsunami யில வந்து நேரில் கண்டு நாங்கள் நாங்கள் அதால் வந்து அந்த ஒரு அந்த ஒரு அனுபவங்களை வந்து இதில் பகிர்ந்து கொள்றதை விட அது இன்னும் ஒரு காணொலியில் காண்பிக்கிறேன். அதை விட இன்றைக்கு வந்து நினைவாலயத்துக்கு போய் மக்கள், அதாவது இந்த Tsunami யில வந்து இறந்த மக்களுக்கான அந்த நினைவுகள் நினைவுகளான மச்சான் அந்த நினைவுகளை நினைவு நாள், அந்த நினைவு நாளை வந்து அனுஷ்டிக்கிறாங்க.
ஆ, நினைவு நாள்.
முல்லைத்தீவு எந்த கோயில்?
ராயப்பர் பழைய நினைவாலயம் தான்.
ராயப்பர் கோயில், முல்லைத்தீவு முல்லைத்தீவு நினைவாலயம் ராயப்பர் கோயிலை வந்து அதை அனுஷ்டிக்கிறாங்க. அதை வந்து நான் ஒரு இந்த காணொலியில வந்து உங்களுக்கு காண்பிக்கிறேன். இந்த காணொலி உங்களுக்கு இயன்ற அளவுக்கு அந்த Tsunami யை பற்றி அனுபவம் இல்லாத ஆட்களுக்கு இந்த காணொலி வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இது சரி, இதோட இந்த நாங்கள் இப்போ கதைக்கிறத சுருக்கமாக நிப்பாட்டிட்டு, ஓ இந்த வருடம் வந்து கிட்டத்தட்ட இருபதாவது வருடம், ரெண்டாயிரத்தி நான்காம் ஆண்டு.
இருபது வருஷம் ஆயிட்டு.
தற்போது இன்றைய நாள் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு, கிட்டத்தட்ட சரியா இருபது வருடங்கள் Tsunami அடித்து இன்றைய நாள் வந்து சரியாக இருபது வருடங்கள். பக்கத்தில் வந்துட்டோம், கோயிலுக்கு பக்கத்தில் வந்துட்டோம். முல்லைத்தீவு வந்தாச்சு. இப்போ போய் பா காட்டுறோம் பாருங்க. முல்லைத்தீவு டவுன் இதான் முல்லைத்தீவு ரவுண்ட் அபவுட். இது வந்து கச்சேரி. இப்போ ரவுண்ட் அபவுட் அடங்க நேராக நேராக போகிற திரும்ப போறியா? ஆ திரும்பி அதாவது முல்லைத்தீவு கடைகள் டவுன் இருக்கிற பக்கத்துக்கு நாங்கள் திருப்பிட்டோம். அப்படியே போய் கொண்டிருக்கோம். கடை எல்லாமே பூட்டி இருக்குன்னு பாருங்க. எல்லா கடையிலும் வந்து பூட்டி இருக்குது. ஏனண்டா ரெண்டுக்கு என்ன அதாவது துக்க தினம் வந்து அனுஷ்டிக்கிறதால எல்லா கடைகளையுமே வந்து பூட்டிருக்காங்க. இடப்பக்கத்தால் திருப்பி கொண்டு போகணும். இப்போ நேராக போனோம்னா அந்த கோயில் வந்து வரும். கோயிலுக்கு பக்கத்தை வந்துட்டோம். அங்கே தொ தொங்குற பாருங்க, கார்கள், வாகனங்கள், மக்கள் இந்த இதெல்லாம் இருக்குது. கோயிலுக்கு பக்கத்தில் வந்தாச்சு. கோயில் தெரியுது என்ன? அங்கே கோயில் தெரியுது. கோயிலுக்கு பக்கத்தில் வந்துட்டோம். சரி, நிப்படுவோம்.
அழுவதற்கென்று எவரும் வந்து பூமியில் பிறக்கவில்லை. அழுதது போதும், அழுதது போதும், வாழ்வு திறக்கவில்லை. எம் வாழ்வில் ஏனோ காயம், இது காலம் செய்த மாயம். எங்கள் சோக ராகம் மாறும், எங்கள் பார சுமையும்
ஆணிப்பேரலை அனர்த்தத்தில் உயிரிழந்த எங்கள் சொந்தங்களை இன்னும் ஒரு தடவை நினைத்துக் கொள்கின்றோம். இன்றைய நாளிலே உங்களுடைய எல்லா துக்கங்களோடும் வேதனைகளோடும் உங்கள் குடும்பத்தில் ஒருவராக எங்களையும் இணைத்தவர்களாக வருடாந்தம் கலந்து கொள்ளுகின்ற இந்த நிகழ்விலே ஆறுதலையும் தேற்றுதலையும்
விழுந்து விடா எண்ணங்களையும் சொல்லுகின்ற பாடல் ஒன்றினை இரண்டாயிரத்து இருபத்து நான்காம் ஆண்டு இந்த நினைவு நாளிலே சமர்ப்பிக்க பாடலுக்கான வரிகளை கவிஞர் வன்னியூர் வரன் அவர்கள் ஆக்கியிருக்கின்றார். இசையினை குட்டிமோகன் வழங்க சொல்கிறது.
ஆறாத சோகமோ உந்தன் ஆத்மாவில் காயமோ, ஆறாத சோகமோ உந்தன் ஆத்மாவில் காயமோ. ஆளிகை பள்ளிச்சாலை பாரி வீழ்ந்தது, வண்டிச்சாலை மாறி போனது, வெள்ளத்தோடு வாழ்க்கை மூழ்குது, அந்த வாழ்வில் சோகம் சேர்ந்தது. எதிர்காலம் இன்னும் வாசல் தோறும் தேரடி, கடல் மீண்டும் கானம் பாடும், அந்த கானம் காதல் கூறுமே. அலை தாவி நீங்கள் ஆடுமே, அலை மீதில் உன்னை கூறுமே, இளவேனில் உன்னை தோன்றும்.
வீடியோ எடுக்கிறத தாண்டியும் இப்போ ஒரு சிலருக்கு வந்து இதை காண்பிக்கணுமென்ற ஒரு கொள்கையில் வந்து போனது. Tsunami நினைவாக இன்றைக்கு நிறைய பேர் வந்து வந்து அவரவற்ற உறவுகளுக்காக அஞ்சலி செலுத்தினதெல்லாம் நீங்கள் பார்த்தீங்க. உள்ளே போய் நிறைய பேர் அழுது கொண்டு வந்தாங்க. இப்போ நாங்கள் உண்மையை சொல்ல போனால், வெளிப்படையாக சொல்ல போனால் வீடியோ எடுக்கிற போன உண்மைதான். ரெண்டாலும் அந்த ஒரு இதில் வந்து எங்களுக்கு ஒரு சில ஒரு எல்லாத்தையும் இப்போ ஒரு மீடியான்றது வந்து ஒரு எமோஷனலை தாண்டி இருக்கிறது. நாங்களும் அப்படித்தான் அதை தாண்டி தான் போய் நார்மலாக வீடியோ எடுத்து கொண்டு வந்தது. ஆனால் என்னுடைய நண்பர்கள் ஒரு சிலர் வந்து அவன் உறவினர்னாலும் சரி தாயனாலும் சரி எல்லாரையும் இழந்துவாங்க. அதையெல்லாம் அவங்களோட உறவினர்கள் வந்து அந்த தாத்தா கல்லறைகளுக்கு வந்து அவங்க அஞ்சலி செலுத்துறது எல்லாமே என்னால் காண்பிச்சிருக்க முடியும். ஆனால் ஒரு சில நேர சுச்சுவேஷன் அப்படியா போட்டுது. அதால் வந்து என்னால் இயன்ற அளவுக்கு கோயிலையும் அங்கே இருந்த அந்த வழிபாட்டு முறைகளையும் வந்து நான் காண்பிச்சிருந்தேன். ஸோ தொடர்ந்தும் என்னோட இணைஞ்சிருங்க. இதே மாதிரி நிறைய வீடியோஸ் வந்து போட இருக்கேன். ஓகே, பாய்.